ஸ்கின் டைப்ஸ், அதாவது நிறைய டைப்ஸ் ஆஃப் ஸ்கின் இருக்குது. எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, ஆயிலியாக ஸ்கின் இருக்கனால அவங்களுக்கு எல்லா மருந்தும் ஒத்துக்கும்னு கிடையாது. இப்போ வந்து இந்த ஸ்கின் லைட்டனிங் அப்படி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு poongaatru நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம். நான் டாக்டர் U.R. Dhanalakshmi, சருமநல மருத்துவ நிபுணர். இந்த எபிசோடில் நம்ம அந்த ஸ்கின் டைப்ஸ், அதாவது நிறைய டைப்ஸ் ஆஃப் ஸ்கின் இருக்குது, அதை பற்றி ஒரு பேசிக் நாலேஜ்க்காக நம்ம அதை பற்றி பேசலாம். அந்த ஸ்கின் டைப்ஸ்ன்னு சொல்கிறதுல வந்து ஒரு புக்கில் கொடுத்துருக்கிறது வந்து எங்களுக்கு டெக்ஸ்ட் புக்கில் வந்து ஃபிட்ஸ்பேட்ரிக் டைப் 1 2 3ன்னு இருக்கும், 4 வரைக்கும் இருக்கும். அது இல்லாமல் நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, ரொம்ப ட்ரை ஸ்கின் அது ஒரு எக்ஸ்ட்ரீம், அதே மாதிரி ரொம்ப ஆயிலி ஸ்கின் அது ஒரு எக்ஸ்ட்ரீம். அதெல்லாம் இல்லாமல் நார்மல் ஸ்கின் அது மிடில் வச்சுக்கலாம். அப்புறம் mild to moderately dry skin ஒன்று இருக்குது, அது இந்த ட்ரை ஸ்கின்னுக்கு அடுத்தது. அப்புறம் நார்மல் ஸ்கின், நார்மல் ஸ்கின்னுக்கு அப்புறம் சம்டைம்ஸ் ட்ரை சம்டைம்ஸ் ஆயிலி அந்த மாதிரி ஒரு ஸ்கின் இருக்குது. அது கூடயே நமக்கு சென்ட்ரல் ஆயிலியாக இருக்கும், அதாவது ஃபோர்ஹெட், நோஸ் அண்ட் இந்த மாதிரி ஆயிலியாக இருக்கும். சீக்ஸ் கூட கொஞ்சம் ஆயிலியாக இருக்கும், sides of the cheeks plus neck இதெல்லாம் ட்ரையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்கின்னு ஒரு டைப்பு. அப்புறம் ஆல்வேஸ் ஆயிலி, எல்லாமே ஹோல் ஃபேஸ் ஆயிலியாக இருக்கிற ஸ்கின்னு இருக்குது. சம்டைம்ஸ் நார்மலாக ஆயிலியாக இருக்கும், பட் மெடிக்கேஷன்ஸ் போடும்போது ரொம்ப ட்ரை ஆகும், ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஆயிலியாக ஸ்கின் இருக்கிறனால அவங்களுக்கு எல்லா மருந்தும் ஒத்துக்கும்னு கிடையாது, அவங்களுக்கும் சில மருந்துகள் சென்சிட்டிவாக இருக்கும், அவங்களுக்கு சிலதை அவாய்ட் பண்ணணும். பட் ஜென்ரலாகவே இந்த ட்ரை ஸ்கின் வந்து ரொம்ப sensitive to soaps and cleansers, அதே மாதிரி சன்லைட்டுக்கும் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். வேறு எக்ஸ்டர்னல் வெதருக்கும் ரொம்ப விண்ட் இருக்குது, இல்லை ரொம்ப பனி இருக்குது, ரொம்ப வெயில் இருக்குது, அதுக்கு எல்லாமே அவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. அந்த ட்ரை ஸ்கின்ல வந்து அந்த பேரியர் ஃபங்க்ஷன், அந்த ஸ்கின்னுக்கு தாங்குற சக்தி குறைவாக இருக்கும். வெளியில் இருக்கிற எக்ஸ்டர்னல் இது வந்து அப்படியே உள்ளே போய் நம்ம உள்ளே இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸை இரிட்டேட் பண்ணும். இது ஒரு டைப். அந்த எக்ஸ்ட்ரீம் ஆயிலி ஸ்கின் வந்து மோஸ்ட் ஆஃப் the time அவங்களுக்கு வந்து அந்த சன்லைட் தாங்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அண்ட் அவங்களுக்கு சன் டேமேஜ் கூட அந்த மேலே இருக்கிற சீபம் எல்லாம் ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர் மாதிரி கொஞ்சம் இது பண்ணும். பட் அவங்களுக்கு மெயினாக problem, they are prone for more acne, அது ஒரு இது இருக்குது. ஆனால் ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க பிம்பிளே வராதுன்னு கிடையாது, அவங்களுக்கு வரும். ஏன்னா வெறும் ட்ரை ஸ்கின்னாலேயும் ஆயிலி ஸ்கின்னால மட்டும் பிம்பிள் வரதில்லை, கூட மற்றது ஹார்மோன் இருக்குது, ஜீன் இருக்குது, அடுத்தது அவங்களோட லைஃப் ஸ்டைல் இருக்குது, அவங்க மேலே போட்டுக்கிற மேக்கப்பு, சோப்பு, அது எல்லாமே ஒரு ரோல் இருக்குது. சம்டைம்ஸ் பிளெயின் சன்ஸ்க்ரீன் கூட அவங்களுக்கு பிம்பிள் இன்டியூஸ் பண்ணி விட்டுரும். அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம சன்ஸ்க்ரீனை செலக்ட் பண்ணணும். அப்புறம் இப்போ வந்து இந்த ஸ்கின் லைட்டனிங் அப்படி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த ஓவர் the counter கிடைக்கிற மெடிசன், மெடிக்கல் ஷாப்பில் போய் எனக்கு வெள்ளையாகணும் அப்படின்ட்டு ஸ்டீராய்டு க்ரீமை வாங்கி போட்டுக்கிறாங்க. அந்த ஸ்டீராய்டு க்ரீம் கண்டுபிடிச்சது வந்து நம்மளோட ஸ்கின்ல வந்து இன்ஃப்ளமேஷன், அதாவது எக்ஸிமா, டெர்மடைட்டிஸ், அதுக்காக நம்ம ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட்டுக்காக அது போடுவோம் டாக்டர்ஸு. ஆனால் பேஷண்ட்டை வந்து மெடிக்கல் ஷாப்பில் வாங்கும்போது அது போட்டால் குறையுது அப்படின்னு அதை வாங்கி வாங்கி போட்டுட்டு ஸ்டீராய்டு போட்டதுனால ஸ்கின் லைட்டனிங் வந்தால் கூட கூடயே வந்து ஸ்கின்ல வந்து அட்ரோபி, ஸ்கின்னு தேஞ்சு போய் உள்ளே இருக்கிற பிளட் வெசல்ஸ் தெரியும். அடுத்தது பிம்பிள்ஸ் வந்து நல்ல பெருசு பெருசாக உள்ள ஆழமாக வந்து உள்ளேயே இருக்கும். அதை நிறுத்தினோடனே பிம்பிள் வர மாதிரி இருக்கும், போட்டோன்னே குறைஞ்ச மாதிரி இருக்கும், பட் உள்ளேயே தான் இருக்கும் பிம்பிள். அது வந்து ஸ்டீராய்டு டேமேஜ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட் அப்புறமா மேனேஜ் பண்ணுறது. இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் பார்க்குறோம், ஸ்கூல் சில்ட்ரன்லேருந்து காலேஜ் போகிறவங்க, ஒர்க் பண்ணுறவங்க, ஃப்ரெண்டு அட்வைஸ் பண்ணாங்க, பக்கத்து வீட்டில் போட்டாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒன்றுமே ஆகலை, எனக்கு இப்படி ஆச்சு அப்படின்ட்டு. அது அவங்கவுங்களோட ஸ்கின்னோட இது எவ்வளோ டாலரன்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. அதனால் இந்த ஸ்டீராய்டு க்ரீம் வந்து எந்த காரணத்தை கொண்டும் ஃபேஸில் டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் போடக்கூடாது. அதுக்கே பிம்பிள் ஜாஸ்தி வந்துடும், கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். வேறு ஏதாவது காரணத்துக்காக ஸ்டீராய்டு கொடுக்கும்போது கூட உடனே பிம்பிள் ஜாஸ்தி ஆகும். மோஸ்ட் ஆஃப் the பேஷண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி தான் ஆகும். அதனால் இந்த ஸ்டீராய்டை மட்டும் ஃபேஸில் டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் போடவே கூடாது. இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு லெசன் எல்லாருக்குமே. அடுத்தது இந்த ஸ்கின் டைப்ஸ்க்கு தகுந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் கூட. அவங்க யூஸ் பண்ணுற சன்ஸ்க்ரீன், அவங்க யூஸ் பண்ணுற சோப்பு, அவங்க யூஸ் பண்ணுற ஈவன் ஒரு மினிமம் மேக்கப் கூட அவங்க ஸ்கின் டைப் தகுந்த மாதிரி. ட்ரை ஸ்கின்னுக்கு சிலது அலோவ் பண்ணலாம், அதே மாதிரி ஆயிலி ஸ்கின்னுக்கு சில அலோவ் பண்ணலாம். இந்த மீடியமாக இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை தான் நம்ம கன்னி பண்ண முடியும். அதாவது ஒரே வீட்டில் ஒரு சிஸ்டர் இருந்தால் கூட ரெண்டு சிஸ்டர்ஸ்க்கு ஒரே மருந்து, ஒரே பேசிக் டெய்லி ரொட்டீன், ஒரு பவுடரோ அல்லது சோப்போ சூட் ஆகாது. அவங்க அவங்களுக்கு என்ன சூட் ஆகுதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது பேஷண்ட் கூட சொல்லுவாங்க, எனக்கு இது போட்டால் தான் நல்லா இருக்குன்னா பெட்டர் அது கன்டினியூ பண்ணலாம். அன்லஸ் அதர்வைஸ் அது ஸ்டீராய்டு இல்லைன்னா பிரச்சனை கிடையாது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் எல்லாருக்கும் ஒன்றே சூட் ஆகாது, it is individualised. இந்த எபிசோடில் பேசிக்காக அந்த ஸ்கின் டைப்ஸ் ரெகுலராக எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு இதையும் பேசணும். அடுத்த எபிசோடில் இது மாதிரி ஒரு முக்கியமானதை பற்றி பேசலாம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.